அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
வேறிடத்தில் வாழும் ஆயிரம் நாள்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. திருப்பாடல் எண்பத்தி நான்கு பத்து. தெய்வமே, இந்த உலகம் எங்களுக்கு எதை தருகிறது? எதை பெற்றுக்கொள்கிறோம்? ஆண்டவரின் கோயில் முற்றங்களில் எங்களுக்கு என்ன கிடைக்கிறது? எதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம்? இந்த உலகம் எதிர்பார்ப்புகள் நிறைந்தது. ஏதோ ஒன்றை எங்களிடமிருந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. குறை சொல்லும் நிலைகள் உண்டு. அடுத்தவரோடு எல்லா விஷயங்களிலும் ஒப்பிட்டு பார்க்கும் சூழல் உண்டு. அடுத்தவனை பின்தள்ளி முந்திச் செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் உண்டு. எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்கிற ஆசை உணர்வு உண்டு. தேவைகள் எதிர்பார்ப்புகள் பெருகிவிட்டதால் சுயநலத்தோடு வாழும் நிலை உண்டு. ஆனால் ஆண்டவரே, உமது இல்லத்தில் உமது தெய்வீக மகிமை என்றும் நிலைத்திருக்கிறது. நீர் என்றும் எங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர். எங்களுக்கு கொடுக்கும் கடவுளாக இருக்கிறீர். நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அன்பு செய்பவராக இருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிற அன்பு தேவனாக நீ இருக்கிறீர். எங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துகின்றீர். எங்களின் ஜெபங்களை காது கொடுத்து கேட்கிற கடவுளாக இருக்கிறீர். எங்கள் பலவீனங்களை புரிந்து கொண்டு குறைகளை மன்னித்து இரக்கத்தோடு எங்களை ஏற்றுக்கொள்கின்றீர். உமது ஆலயத்தில் எங்கள் மன சுமைகள் பாரங்களை இறக்கி வைக்கும் பொழுது ஒரு நிம்மதியை நாங்கள் அனுபவிக்கிறோம். உலகில் வாழும் ஆயிரம் நாட்களை விட உம் இல்லத்தில் தங்கி இருக்கும் ஒரு நாளே மேலானது. எங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.